பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் அன்பு பிள்ளையே, உன் முகம் பார்த்து உன்கிட்ட ஒரு நல்ல விஷயத்தை சொல்றதுக்காக தான் இந்த karuppan ஆவலாவலாய் ஆசை ஆசையாய் உன்னை பார்க்க ஓடி வந்தேன். நான் சொல்றதை முழுசா கேட்டினா எல்லாமே உனக்கு தெளிவாக புரிய வரும். உன் வாழ்க்கையில பயன்படுத்தி கொள்ள தெரியாம பல நேரங்களை நீ வீணாக்கிட்ட. இப்போ எனக்கு நேரமே இல்லைன்னு சொல்லினா அது எப்படி சரியாக இருக்கும்? இனிமேலாவது காலத்தையும் நேரத்தையும் சரியா பயன்படுத்திட்டு அதன் மூலமாக உன் வாழ்க்கையில எப்படி முன்னுக்கு வர முடியும்னு அதற்கான முயற்சிகளை சரியாக செய்ய ஆரம்பி. இருள் என்பது உனக்கு நிரந்தரம் கிடையாது. ஒவ்வொரு இருளையும் உனக்காக வெளிச்சமாக மாத்துறதுக்காக தானே இந்த கருப்பசாமி உன்னை தேடி ஓடி வந்திருக்கேன். உன் துன்ப காலத்தை மாற்றி இன்பமயமாக நான் ஆக்கப் போறேன். எப்போதுமே எந்த விஷயத்திலும் என்னாகுமோ ஏதாகுமோன்னு பயத்திலேயே இருக்கிறத விட என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம்னு அதை தைரியமாக எதிர்கொள்வதுதான் சிறப்பாக இருக்கும். உன் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை உன் அறிவின் மூலமாக நீ மாற்ற நினைச்சினா மதிகொண்டு முயற்சிக்கும் போது இங்கு விதியென்று உன்னை யாரும் எதுவுமே செய்ய முடியாது. விதியின் சதிகளையும் மீறி உன் மதிகொண்டு உன் வாழ்க்கையை மாத்துறதுக்கு உன்னால முடியுமேன் செல்லமே. நீ பேசுவ நிறைய வார்த்தைகள், ஆனா கேட்குற மனிதர்கள் எல்லாம் நீ என்ன சிந்தனையில பேசுற, என்ன சொல்ல வர்றன்னு சரியா புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. பல பேரு நீ பேசின பத்து வார்த்தைகள்ல ஒரே ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு உன்கிட்டயே சண்டைக்கு இழுத்து சண்டை போடக்கூடிய திறமையோட இருப்பாங்க. ஏன்னா மனிதர்களுக்கு வேணும்னா ஆயிரம் காரணம் சொல்லி கூடி வருவாங்க, வேணாம்னா ஒரே காரணத்தையே பெருசா பேசி கூட உன்கிட்ட சண்டை போட்டு உன்னை விட்டு விலக நினைப்பாங்க. உறவுகள் எப்போதும் இரண்டே வகைதான். ஒன்று அன்பை தரும், இன்னொன்று அனுபவத்தை தரும். அன்பை தரும் உறவுகளை மனசுல வை, அனுபவத்தை தரும் உறவுகளை உன் நெஞ்சத்தில் வச்சுக்கோ என் செல்லமே. அன்பை கொடுக்குறவங்களை எப்பவுமே கொண்டாடு. அனுபவத்தை தரும் மனிதர்களை ஞாபகம் வச்சுக்கிட்டு மறுமுறை அவங்க கிட்ட அளவா பேசணும், அளவா பழகணுன்ற எண்ணத்தோட சிறப்பாக செயல்பட ஆரம்பி. புரிஞ்சும் புரியாத மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்களிடம் நீ தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்க பழகிக்கோ. உன்னை ஏமாத்துறவங்களை நீ மறுபடியும் மறந்தும் கூட நம்பிடாத. உன் வாழ்க்கையில நீதானே எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிற. உனக்காக யாரும் இங்க எதுவும் செய்ய போறதில்ல. கஷ்டமோ நஷ்டமோ இன்பமோ துன்பமோ எல்லாத்தையும் தாண்டி வரக்கூடிய கட்டாயம் உன் வாழ்க்கையில உனக்கு இருக்கும்போது நீ ஏன் தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு நேரத்தை வீணாக்குகிறாய்? பிறருக்காக வாழ்ந்தினா உன்னை கடவுள்னு சொல்லி கொண்டாடக்கூடிய மனிதர்கள் உனக்குன்னு வாழ ஆரம்பிச்சினா சுயநலம் பிடிச்சவன்னு சொல்லதான் செய்வாங்க. சுயநலம் பிடிச்சவன்னு அடுத்தவன் சொன்னாலும் பரவாயில்ல, உனக்காகவே நீ யோசிச்சு உன் வாழ்க்கையை வாழ்வதற்காக வேலை செஞ்சாலும் பரவாயில்ல. ஆனா ஒருபோதும் பிறர் உழைப்பை சுரண்டி வாழக்கூடிய விலங்காக நீ இருக்காத. உனக்காக நீ என்ன நல்லதுனாலும் செய்யி, ஆனா அடுத்தவங்களை சுரண்டி அவங்களோட கஷ்டத்துல பங்கு போட்டு அதை உனக்கான நல்லதாக பயன்படுத்தி கொள்ளவும் அடுத்தவங்க பலவீனத்தை பயன்படுத்தி உன் பலத்தை அதிகரித்து கொள்ளவும் முயற்சி செய்யாதே என் செல்லமே. ஒரு சில பேர்கிட்ட நீ என்னதான் அன்பா பாசமா பேசினாலும் அவங்களுக்கு தேவையா இருக்கிற வரைக்கும் பழகிட்டு தேவைப்படலன்ற போது தூக்கி எறிஞ்சு உன்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்திட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா கத்தியோட குணமே வெட்டுவது தானே. நீ என்னதான் அன்போடு அதை அணைத்தாலும் கத்தி இறுக்கமாக உன்னை வெட்டதான் செய்யும். அதுபோலதான் சில மனிதர்களும் பேசும்போதும் பழகும்போதும் நல்லா பேசினாலும் அவங்களுக்குன்னு காரியம் வரும்போது, அவங்களுக்குன்னு ஒரு வேலை வரும்போது தூக்கி எறிஞ்சிட்டு சண்டை போட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. மனிதர்கள் இருக்கும் வரை ஆஸ்திக்காக சண்டை போடுறாங்க, இறந்த பிறகு அஸ்தி. ஆஸ்திக்கும் அஸ்திக்கும் நடுவில் யாரு ஒசத்தின்னு ஏன் நிரூபிக்க போராடுறீங்க? எப்பவுமே எல்லா மனிதர்களும் எனக்கு சமம்தான், எல்லாரையுமே என் பிள்ளைகளாக தான் நான் ஏற்றுக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கையில நீ நினச்சது போல நல்லது நடக்கணும்னு நினச்சினா விடாமுயற்சியோட வேலை செய். ஆனால் விடாமுயற்சி நல்லதுக்காக இருக்கட்டும், கெட்ட விஷயங்களை விடுவதற்காக முயற்சி செய். நல்லதுக்காக விடாமுயற்சியும் கெட்டதுக்காக விடும் முயற்சியும் உனக்குள்ள இருக்கும்போது நிச்சயமாக நீதானே ஜெயிப்ப. வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு நீயே ஆறுதல் சொல்லக்கூடிய மனதைரியத்தோடு நீ இருந்தாலே போதும், அனைத்தையும் உன்னால் சுலபமாக கடந்து வர முடியும். மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையோ கஷ்டமோ வந்தா ரொம்ப தைரியமா போய் நீ ஆறுதல் சொல்ற. ஆனா அதுவே உனக்கு ஏதாவது ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ வரும்போது உனக்கு ஏன் அந்த தைரியம் இருக்க மாட்டேங்குது? எப்பவுமே எல்லாத்தையும் அடுத்தவங்களுக்குன்னு மட்டும் சொல்லாம உனக்கான வாழ்க்கையை நீ எப்படி வாழணும், அதுக்கு என்னெல்லாம் செய்யணும், எப்படி யோசிக்கணும், எப்படி திறமையாக செயல்படுத்தணும்னு புரிஞ்சு நடந்துக்கோ. கொடுத்த வேலையை சரியாக செய்யாத பல பேர் இந்த உலகத்துல அடுத்தவனை போட்டு கொடுத்து எப்படியாவது நம்ம முன்னுக்கு வந்துடணும், அடுத்தவன் காலை வாரி விட்டு நம்ம எப்படியாவது மேலே வந்துடணுன்ற புத்தியோட இருக்க தான் செய்கிறாங்க. நீயும் அவர்களை கண்டு கொஞ்சம் கவனமாக நடந்துக்கோ என் செல்லமே. காணாம போனவங்களை தேடுனா அதுக்கு ஏதாவது கொஞ்சம் பிரயோஜனமா இருக்கும். ஆனா வேணும்னே உன்னை பார்த்துட்டு தலை குனிஞ்சுக்கிட்டு கண்டும் காணாமல் கடந்து போபவர்களை பற்றி நீ ஏன் யோசிக்கிற? உன்னை வேணாம்னு ஒதுக்கிட்டு போறவங்களையும் பார்த்துட்டு பார்க்காம போறவங்களையும் ஒருபோதுமே நீ தேடி போகாதே. உன் வாழ்க்கையில எப்படி உனக்கு என்னை தெரியும்னு எனக்கு தெரியும். நிறைய விஷயங்களை நினச்சி நினச்சி நடக்கலையே நீ யோசிச்சு பயப்பட்ட கவலைப்பட்ட. ஒரு கட்டத்துக்கு மேலே உன் பயமே பக்தியா மாறுச்சு. பக்தியோட நம்ம கருப்பனை வணங்கினா கருப்பை நம்ம நினச்சதை நடத்தி கொடுப்பான், நமக்கு துணையா இருப்பான், நல்லது செய்வான்ற நல்ல புத்தியோட என்னை நோக்கி வந்துட்ட. அப்புறம் என்ன, பக்தியும் பயமும் புத்தியும் சேர்ந்து இப்போ உனக்கான விஷயங்களை வெற்றியை தரப்போகுது. வெற்றியை பெற்றுக்கொண்டு வசதியான வாழ்க்கையை வாழ தயாராக என் செல்லமே.
உன் கூட இருக்கிறவங்கள நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு உன்னால் கண்டுபிடிக்க முடியலைனாலும் சரி, எப்போதும் பெருமைக்காக பேசுகிறவங்க கிட்ட ஒருபோதும் பழகவும் பழகாத, நம்பவும் நம்பாத. ஏன்னா இன்னைக்கு பெருமைக்காக உன்கிட்ட தற்பெருமை பேசுவாருங்க, நாளைக்கே அடுத்தவன் முன்னால் உன்னை தானா வேணான்ட்டு கலட்டிட்டு போகவும் தயாராகவே இருப்பாங்க. எப்பவும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை வேண்டான்னு சொல்லாத, வெறுக்காத, ஒதுக்காத நல்ல மனிதர்களை மட்டும் நட்பாக வச்சுக்கோ என் செல்லமே. நீ என் மேலே வச்சிருக்க இறைபக்திக்கு பரிசாக தான் உனக்கான நல்ல விஷயத்தை நடத்தி தர்றதுக்காக, அதை பற்றின நல்ல செய்தியை உன்னிடம் சொல்வதற்காக ஆசை ஆசையாக உன்னை தேடி ஓடி வந்திருக்கேன். செயல்வினை சுழற்சிங்கிறது நீ செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் நடக்கும். அதாவது நீ செய்கிற எல்லா செயல்களுக்கும் எல்லா விஷயங்களுக்கும் எதிர்விளைவாக ஒன்று நடந்தே தீரும். நல்ல செயல்களை நீ செஞ்சினா நல்ல பலன்கள் நன்மைகளாக உன் வாழ்க்கையில கிடைக்கும். கெட்ட செயல்களை செஞ்சினா கெட்ட பலன்கள் கெடுதல்களாக உன் வாழ்க்கையில நடக்கும். நன்மையோ தீமையோ, நல்லதோ கெட்டதோ எல்லாத்தையுமே கடந்து வரக்கூடிய அளவுக்கு திறமையுள்ள பிள்ளையாக நீ இருக்கிறாய் தானே. அப்புறம் உனக்கு என்ன கவலை? கர்ம வினைகள் உன்னை என்ன செஞ்சாலும் நீ எல்லாத்தையும் கடந்து வரக்கூடிய அளவுக்கு பக்குவமாக இருக்கிறாய். மனித வாழ்க்கையே பகடை வச்சு ஆடுவதைப் போலதானே. நீ மூணு விழுகணும்னு நினச்சி விளையாடுற, ஆனால் அஞ்சு விழுந்தா அதுக்காக கவலைப்படாத. விரும்புவது கிடைக்காத பொழுது தற்செயலாக விழுந்ததை வச்சு அதன் மூலமாக உன் திறமையை பயன்படுத்தி ஈடு செய்து சமாளிக்க பழகு. எல்லாமே உன் வாழ்க்கையில நினைச்சது போல நடந்துடாது. அப்படி நினைக்காத விஷயங்கள் நடக்கும் போதும் அல்லது எதிர்பாராம விஷயங்கள் கிடைக்காம போகும் போதும் அதுக்காக வருத்தப்படாம கவலைப்படாம என்ன நடந்துச்சோ என்ன கிடைச்சதோ அதை வச்சு எப்படியாவது சமாளிச்சு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்றதுக்கு உண்டான வேலைகளை செய். ஒருத்தருடைய குறைகள் மட்டும்தான் உன் கண்களுக்கு தெரியுது. அவர் எப்பவுமே உனக்கு குற்றவாளியாக தான் தெரிகிறார்னா நீ அவர்களை பார்க்கும் கோணம் தப்பு, நீ பார்க்குற விதம் தப்புன்னு புரிஞ்சுக்கோ. ஏன்னா இந்த உலகத்துல யாருமே எப்பவுமே நல்லவங்களாகவும் இருக்க முடியாது, எப்பவுமே கெட்டவங்களாகவும் இருக்க முடியாது என் செல்லமே. எல்லா கெட்டவனுக்கும் ஒரு நல்ல மனசும் இருக்கு, எல்லா நல்லவர்களுக்குள்ளும் ஒரு கெட்ட குணமும் இருக்கும். நீ சந்தோஷப்படும் போது உன் கூட இருந்தவங்களை விட நீ கஷ்டப்படும் போது உனக்கு தோள் கொடுத்து ஆறுதலாக இருந்தவர்களை ஒருபோதும் மறந்துடாத. என்னைக்குமே உன்னுடைய அடையாளத்தை யாருக்காகவும் அடமானம் வச்சிடாம நீ நீயாக தனித்தன்மையோட திறமைசாலியாக இருக்கணும். வாழ்க்கையில சில முக்கியமான முடிவுகளை இறை நம்பிக்கையோட எடு. அதை செயல்படுத்திட்டு நல்லபடியாக நான் இதை செஞ்சு முடிச்சிட்டேன், இதற்கான முடிவை நீங்கள் தான் முடிச்சு நல்லபடியாக கொடுக்கணும்னு அந்த பொறுப்பை இந்த கருப்பசாமிகிட்ட கொடுத்துட்டீன்னா நீ நினச்ச காரியம் அனைத்தும் என் மூலமாக வெற்றிகரமாக நடந்து முடியும். சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில தப்பா நடந்துருச்சு, தவறா நீ எதிர்பார்த்ததற்கு மாறாக நடந்துருச்சு, அதை மறக்கிறதுங்கிறது உனக்கு கஷ்டமாக இருக்கலாம்.
ஆனால் சிலவற்றை மறப்பது கடினமாக இருந்தாலும் அதை மறந்து கடந்து வந்தே ஆகணும். சில விஷயங்களை இந்த வயசுல நீ இழப்பது உனக்கு கொடுமைதான். ஆனால் சிலவற்றை பிரிவது சாபம்தான். கொடுமையோ சாபமோ கடினமோ எல்லாத்தையுமே ஏற்றுக்கொள்ள தயாரான பிள்ளையாக நீ வாழ்ந்துதானே ஆகணும். நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எல்லாத்தையுமே ஏற்றுக்கிட்டு வாழ பழகிக்கிறது தான் வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வதற்கான முறைகள். எது உன்னை நோக்கி வந்தாலும், எது உன்னை விட்டு போனாலும், யார் உன்னை விட்டு பிரிஞ்சு போனாலும், சில விஷயங்களையும் சில மனிதர்களையும் இழந்தாலுமே கூட எல்லாத்தையும் ஏற்றுக்க பழகு. ஏதோ ஒரு விதத்தில் நான் உன் நன்மைக்காக தான் பல விஷயங்களை மாறி மாறி செஞ்சுக்கிட்டே இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ.